ஹே காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ஸோ இன்னைக்கு கூனி கருவாடு வச்சு ஒரு சூப்பரான சம்பல் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சம்பல் வந்து ஸ்ரீலங்கால ரொம்பவே ஸ்பெஷல். இந்த ஒரு சம்பல் மட்டும் நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா போதும், ரைஸோட ரசம் மட்டும் இருந்தால் போதும், இதை வச்சு சூப்பராக சாப்பிட்டுடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் இதுக்காக ஒரு பவுல் அளவுக்கு கூனி கருவாடு எடுத்து அதை லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க இந்த மாதிரி. நெக்ஸ்ட் ஒரு பேனில் ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ரெண்டு வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதே ஆயிலில் ஒரு 5 பல் பூண்டை குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி இதையுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் கொரகொரப்பாக அரைச்ச பெருஞ்சீரகமும் சேர்த்துட்டு கூடவே நம்ம எடுத்து வச்சிருந்த கூனி கருவாடையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூளும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம ஃப்ரை பண்ணியிருந்த கருவேப்பிலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருந்த வெங்காயம் அண்ட் பூண்டையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கருவாட்டில் ஏற்கனவே உப்பு இருக்கனால உப்பு மட்டும் தேவைக்கு பார்த்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பர் யம்மியான கூனி கருவாடு சம்பல் ரெடி. அண்ட் இந்த சம்பலை நீங்க 1 மந்த் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா என்ன டக்குன்னு காலி ஆயிரும், அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். அண்ட் பேச்சுலர்ஸ் ஹாஸ்டல்ல இருக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பை, see you.